ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம ரொம்பவே பாரம்பரியமான நிறைய மருத்துவ குணங்கள் நிறைஞ்ச புரோட்டீன் ரிச்சான அழகர் கோவில் தோசை எப்படி செய்கிறதுனா ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். அந்த அளவுக்கு நல்லா டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக எல்லோரும் ட்ரை பண்ணி பார்க்க வேண்டிய ஒரு தோசை ரெசிபி. வாங்க இந்த ட்ரெடிஷ்னல் அழகர் கோவில் தோசை எப்படி செய்கிறதுன்னு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த ரெசிபிக்கு வந்து ஃபஸ்ட்டு நம்ம ஊற போட வேண்டியதெல்லாம் ஊற போட்டுக்கலாம். அதுக்கு வந்து பாருங்கள், ரேஷியோ வந்து 1.5 டம்ளர் பச்சரிசிக்கு வந்து அரை டம்ளர் கருப்பு உளுத்தம்பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை வந்து நம்ம தனித்தனியாக ஊற போடணும். இங்கே வந்து ஒரு பாத்திரத்தில் ஃபஸ்ட்டு நம்ம எடுத்து வச்ச 1.5 டம்ளர் பச்சரிசியை சேர்த்துக்கலாம். ஒரே சைஸ் டம்ளராக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ இந்த பக்கம் இன்னொரு பாத்திரத்தில் நம்ம எடுத்து வச்ச அரை டம்ளர் கருப்பு உளுந்து அதையும் வந்து ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து 1.5 டம்ளர் பச்சரிசிக்கு வந்து அரை டம்ளர் கருப்பு உளுந்து எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து 1 டம்ளர் பச்சரிசிக்கு கூட அரை டம்ளர் கருப்பு உளுந்து எடுத்துக்கலாம், உங்களோட ஆப்ஷனல் தான். நான் வந்து இன்றைக்கி இந்த கருப்பு உளுந்து வந்து முழு கருப்பு உளுந்தாக எடுத்திருக்கேன். நீங்கள் உடச்ச கருப்பு உளுந்தாக இருந்தாலும் இதே அரை டம்ளர் நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ இது ரெண்டையும் நம்ம தனித்தனியாக ஒரு தடவை நம்ம நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இது ரெண்டையுமே நம்ம வந்து நல்லா வாஷ் பண்ணியாச்சு. இப்போ இதில் வந்து நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ரெண்டுமே வந்து மூழ்கிற அளவுக்கு இந்த மாதிரி நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். இப்போ இதை வந்து நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். இது ரெண்டுமே சேர்த்து ஒரு 4 to 5 hours இது வந்து நல்லா ஊறட்டும், மூடி வச்சிடலாம்.
இப்போ கரெக்டாக ஒரு 4 ஹவர்ஸ் ஆயிருக்கு பாருங்கள். நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நம்ம ஊற போட்ட அந்த அரிசி கருப்புளுந்து எல்லாமே நல்லா ஊறியிருக்கு. இதை வந்து நம்ம தனித்தனியாக தான் அரைக்க போகிறோம். ஏன்னா கருப்புளுந்து வந்து அரைப்படுறதுக்கு டைம் ஆகும். அதனால் ரெண்டையும் நம்ம தனித்தனியாக தான் அரைக்கணும். ஃபஸ்ட்டு மிக்சி ஜாரில் பச்சரிசியை போட்டு இந்த மாதிரி அதை வந்து நல்லா அரைச்சி ஒரு பாத்திரத்தில் வந்து நம்ம ஆட் பண்ணிடலாம். அடுத்தது வந்து நம்ம கருப்புளுந்து சேர்த்துக்கலாம். கருப்புளுந்தை வந்து அரைக்கும் போது தண்ணி விட்டு தண்ணி விட்டு பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கெட்டியாக அரைச்சி அதையும் வந்து நம்ம இந்த மாவோடையே ஆட் பண்ணிடலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நம்ம வந்து நல்லா கலக்க வேண்டிதான். கருப்புளுந்தில் வந்து நிறைய ஹெல்த்தி பெனிஃபிட்ஸ் இருக்குது, நிறைய ப்ரோட்டீன் ரிச்சும் கூட. அதனால் இந்த மாதிரி கருப்புளுந்து போட்டு இந்த தோசை வாக்குறதே இந்த தோசைக்கு ஒரு தனி டேஸ்ட்டை கொடுக்கும். இப்போ தேவையான அளவு உப்பையும் வந்து நம்ம ஆட் பண்ணிடலாம். இப்போ இதை வந்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ண வேண்டியதான். கையை வச்சு நல்லா இந்த மாதிரி அடித்து அடித்து எல்லாமே நல்லா சேர்கிற மாதிரி இந்த அளவுக்கு நல்லா கலந்து வச்சுக்கோங்க. இப்போ இதை க்ளோஸ் பண்ணிடலாம். இது வந்து ஒரு 8 ஹவர்ஸ் அப்படியே இருக்கட்டும். இப்போ வந்து கரெக்டாக ஒரு 8 ஹவர்ஸ் ஆயிருக்கு. நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், மாவு வந்து நல்லா பொங்கி புளிச்சு வந்திருக்கு. இப்போ இதில் வந்து நம்ம கொஞ்சமாக மிளகு பொடி, ஜீரகம், கொஞ்சம் வந்து சுக்கு பொடியும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதில் வந்து கொஞ்சமாக பெருங்காயத்தையும் சேர்த்துக்கோங்க. பாருங்கள், நம்ம இதில் எத்தனை மருத்துவ பொருட்கள் சேர்க்குறோம் அப்படின்னு. மிளகு பொடி சேர்க்குறோம், சுக்கு பொடி, பெருங்காயம், ஜீரகம் எல்லாமே உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. கருப்புளுந்து வேறு போட்டு அரைச்சிருக்கோம், ப்ரோட்டீன் ரிச்சும் கூட. அந்த அளவுக்கு ரொம்பவே ஹெல்த்தியான ஒரு தோசை. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நம்ம வந்து நல்லா கலந்துக்கலாம். பொடியெல்லாம் சேர்த்தனால அது எல்லாமே நல்லா பைண்ட் ஆகுற மாதிரி கலந்துக்கோங்க. உப்பும் வந்து நம்ம ஆல்ரெடியே ஆட் பண்ணிட்டோம். அவ்வளோதான், எல்லாமே சேர்த்தாச்சு. இப்போ இங்கே வந்து மாவு ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ நம்ம உடனே வந்து தோசை வாக்க ஆரம்பிச்சிடலாம்.
ஆனால் அதுக்கு முன்னாடி ஒரு சூப்பரான சைட் டிஷ் வேர்க்கடலை சட்னி எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். அதுக்கு தேவையானது பாருங்கள், கொஞ்சம் வேர்க்கடலை, கடலைப்பருப்பு வந்து எடுத்து வச்சுருக்கேன். அதே மாதிரி கொஞ்சம் தேங்காய், கருவேப்பிலை, ஒரே ஒரு பச்சை மிளகா, ஒரே ஒரு வரமிளகா எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு சின்ன பீஸ் மட்டும் புளி, இதையும் வந்து நம்ம ரெடியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இவ்வளோ தான் தேவையான பொருள். இப்போ சட்னிக்கு வந்து பாருங்கள், ஃபஸ்ட்டு வந்து நம்ம வறுக்க வேண்டியதெல்லாம் வறுத்துக்கணும். அதுக்கு வந்து கடாயில் ஜஸ்ட்டு ஒரே ஒரு ஸ்பூன் மட்டும் நம்ம எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் வந்து நல்லா ஹீட் ஆனதும் நம்ம எடுத்து வச்ச ஒரு 2 ஸ்பூன் வேர்க்கடலை வந்து உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து இன்றைக்கி பச்சை வேர்க்கடலை சேர்த்துருக்கேன். அதனால் ஃபஸ்ட்டு அதை வந்து நம்ம நல்லா வறுக்கணும். வேர்க்கடலை வந்து வறுத்தோன்னே லைட்டாக வெடிக்கிற சத்தம் கேட்கும். அது வரைக்கும் இந்த வேர்க்கடலையை நம்ம நல்லா வறுத்துக்கலாம். இப்போ வந்து வெடிக்கிற சத்தம் கேட்டுடுத்து இப்போ இதில் வந்து ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்தாச்சு. ஒரே ஒரு பச்சை மிளகா, ஒரே ஒரு வரமிளகா, அந்த சின்ன பீஸ் புளியை வந்து நம்ம ஆட் பண்ணிடலாம். இது வந்து நல்லா க்ளீன் பண்ண புளி. நான் வந்து இன்றைக்கி காரத்துக்கு ஒரு பச்சை மிளகா, ஒரு வரமிளகா போட்டிருக்கேன். நீங்கள் வந்து உங்கள் காரத்துக்கு ஏற்றவாறு பார்த்துட்டு இந்த 2 மிளகாயும் நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து இந்த அளவுக்கு எல்லாத்தையும் நல்லா வறுத்ததும் இதில் கொஞ்சம் கருவேப்பிலை ஆட் பண்ணிடலாம். நம்ம எடுத்து வச்சுருந்த அந்த தேங்காயும் வந்து உள்ளே சேர்த்துடலாம். இது ரெண்டையுமே சேர்த்தனால ஜஸ்ட்டு ஒரு நிமிஷத்துக்கு அந்த சூட்டுலேயே வந்து இதை வந்து நம்ம அப்படியே வறுத்துக்கலாம். நீங்கள் வந்து வறுத்துட்டு நீங்கள் வந்து ஸ்டவ்வை ஸ்விட்ச் ஆஃப் பண்ணிவிடுங்க. இப்போ இதில் வந்து நம்ம உப்பு சேர்க்கலாம். சட்னிக்கு வந்து எவ்வளோ உப்பு தேவையோ நம்ம அதை வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. அவ்வளோதான். இந்த மாதிரி அரைக்கும் போது கருவேப்பிலையெல்லாம் போட்டு அரைங்க, ரொம்பவே ஹெல்த்தி. அவ்வளோதான். இதை வந்து நம்ம நல்லா வறுத்து ஒரு பிளேட்டில் கொட்டியாச்சு. இது வந்து நல்லா கூலாகட்டும், அதுக்கப்புறமா நம்ம அரைக்கலாம். இப்போ நம்ம வறுத்ததெல்லாம் நல்லா கூலானதுக்கப்புறம் நம்ம மிக்சி ஜாரில் மாற்றிட்டு தண்ணி விட்டு நல்லா சட்னி அரைச்சிக்கலாம். சட்னியை வந்து நல்லா அரைச்சி சர்விங் பவுலுக்கு மாற்றியாச்சு. இப்போ இந்த சட்னிக்கு தாளிக்கிறதுக்கு பாருங்கள், கடாயில் எண்ணெய் விட்டு எண்ணெய் வந்து நல்லா ஹீட்டானதும் கடுகு, உளுத்தம்பருப்பு, கொஞ்சமாக பெருங்காயம், கருவேப்பிலை சேர்த்துடலாம். எல்லாமே நல்லா தாளித்ததும் சட்னியில் வந்து நம்ம ஆட் பண்ணிட வேண்டியதுதான். நம்மளோட சுவையான வேர்க்கடலை சட்னி தயாராகிடுச்சு. இப்போ நம்ம தோசை ப்ரிப்பேர் பண்ணிடலாம். இந்த தோசை வந்து ஃபுல்லாக நம்ம வந்து நெய்யிலே தான் வாக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி ஒரு கடாயில் நல்ல ஒரு டேபிள் ஸ்பூன் ஃபுல்லாக நம்ம வந்து நெய் விட்டாச்சு. நெய் நல்லா உருகுனதும் நம்ம ரெடி பண்ண மாவுலேருந்து நல்லா ஒரு கரண்டி ஃபுல்லாக எடுத்து இந்த மாதிரி அந்த நெய்யில் வந்து நல்லா விட்டுட்டு லேசாக மட்டும் ப்ரெஸ் பண்ணிவிட்டு இப்போ இதை ஒன்று க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா ரெடி ஆகட்டும். இப்போ பாருங்கள், கரெக்டாக ஒரு 2 to 3 minutes ஆயிருக்கு. நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். எல்லாமே நல்லா ரெடியாக இருக்குது. உங்களுக்கு ஓரங்கள் பார்த்தாலே தெரியுது பாருங்கள். இப்போ அதை வந்து நம்ம மெதுவாக திருப்பி போட்டுக்கலாம். மெதுவாக எடுத்து நீங்கள் திருப்பி போட்டாலே சூப்பராக வந்துடும். நீங்கள் வந்து உள்ளே வந்து நல்லா வேக விடுங்க. அதனால் லோ டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம நல்லா வேக விடலாம். பாருங்கள், இந்த சைடும் நல்லா ரெடியாக எடுத்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்தாச்சு. அதை வந்து அப்படியே சுட சுட நம்ம ஒரு பிளேட்டில் வந்து எடுத்து வச்சிடலாம். எவ்வளோ மொறு மொறுன்னு சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். இதே மாதிரி நம்ம இன்னொரு தோசையும் ப்ரிப்பேர் பண்ணியிருந்தோம், அதுவும் அருமையாக வந்திருக்கு.
இதையும் வந்து நம்ம சர்வ் பண்ணிடலாம். நம்மளோட சூப்பரான அழகர் கோவில் தோசை ரெடி. இன்றைக்கி ரெசிபி பார்த்துருப்பீங்க ஃப்ரெண்ட்ஸ். ரொம்பவே பாரம்பரியமான மொறு மொறுன்னு சுவையான அழகர் கோவில் தோசை. அதுக்கு சைட் டிஷ்க்கு நம்ம ப்ரிப்பேர் பண்ண வேர்க்கடலை சட்னி ரெண்டுமே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும் காம்போ. கண்டிப்பாக எல்லோரும் இந்த ட்ரெடிஷ்னல் ரெசிபியை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். மேலும் மேலும் இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு நம்ம Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.